இந்த நிகழ்வை திருச்சியில் நடத்தி ஒரு திருப்பு முனையை நாட்டுக்கு கொடுக்கணும் என்று நாங்கள் உத்தேசித்தோம். உடன் தொடர்பு கொண்டது இந்த வளாகத்தை தான். இந்த கல்லூரியின் சிஇஓ மிஸ்டர் சந்திரசேகர்கிட்ட கேட்கும் பொழுது, சார் காலேஜில் பண்ணாதீங்க, ஸ்கூல் ஆம்பியன்ஸில் பண்ணுங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் கொடுக்குறோம், ஆடிட்டோரியத்தையும் கொடுக்குறோம் நாங்கள். ஸோ எப்பவுமே எப்படி ஒரு கல்யாணத்துக்கு வந்து நம்ம பொண்ணு மாப்பிள்ளை ரெடியாக இருப்பாங்க, இடம் இருக்காது. ஸோ ஆகவே இடத்தை பிடித்து விட்டு தான் நாங்கள் தேடினோம். ஆகவே அவர்களுக்கு பலத்த கரகோஷங்களுடன் ஒரு நன்றியை இக்கல்லூரி தாழ்ந்தாரு. பட் he said, உங்க பர்மிஷன்ஸ் உங்களுது சார், இது உங்க இடம், நீங்க பண்ணுங்க நாங்க. ஸோ மாணவர்களே, எங்கள் ஆசிரியருக்கு ஒரு நல்ல ஒரு கரகோஷத்தை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அவரு thanks சொன்ன விதமே ஸ்டைலா இருந்துச்சு, விஜய் ஸ்டைல்ஸ் மாதிரி அப்படின்ட்டாரு. மிக்க நன்றி, மிக்க நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக நாங்க இந்த ஸ்கூலோட சிஇஓட்ட கேட்டோம், சார் எனக்கு வந்து ஒரு பிடியாட்ரிஷியன் வேணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு. நீங்க பிடியாட்ரிஷியன் மட்டும் இல்லை சார், எந்த டாக்டர்ஸ் இருந்தாலும் கேளுங்க, எங்க ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட மேடத்தை ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. மேடம் வந்து அப்போ ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, அவங்க கூட என்னால் பேச முடியல பத்மாஷினி மேடத்துக்கு. பட் எனக்கு இங்கே அவங்க பேசும்போது தான் தெரிஞ்சு அவங்க ஒரு கேவி ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு. ஸோ உங்கள் கரகோஷத்துடன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அது முடிச்சுட்டு எங்களுக்கு இன்னொரு எக்ஸ்பர்ட் வேணும், பட் டெஃபினட்டாக we need a high expert அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டெல்லியை தொடர்பு கொண்டோம். டெல்லியிலிருந்து எங்களுக்கு வந்து திரு ஜலீல் அவர்கள், அவர் கோயம்புத்தூரின், அவர் என்ன சொன்னார், சார் எவ்வளோ டாக்டர்ஸ் வேணும், என்ன பண்ணணும், நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், I will give you அப்படின்னு டாக்டர் பி முத்துக்குமார் அவர்களை சொன்னாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து கிடைச்ச கிஃப்ட்டு. உட்காந்து உங்கள் குறைகளை சொல்றதுக்கு கூட நேரம் இல்லாத ஒரு நேரத்தில் உங்களுக்கு தருவாங்க. But they've given you excellent tips, excellent tips sir. Madam, thank you very much for this wonderful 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 delivery. I am sure இந்த குழந்தைங்களுக்கு மட்டும் இது போய் சேராது, இது மற்றவர்களுக்கும் போய் சேரும். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கள் தலைமை ஆசிரியர்களுக்கும் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் சிஇஓஸ் கிட்ட கேட்டோம். எங்களுக்கு நெருப்பை கட்டிக்கிட்டு தான் கேட்டோம். ஏன்னா ஒரு ஸ்கூல்ல இருந்து எந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களை அனுப்புவாங்க, அதுவும் அரசு சார்ந்த ஸ்கூல்ல இருந்து எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கும் பகவதிபுரம் ஹெட்மிஸ்டர்ஸ் அவங்களுக்கும் தெரியும். நேற்று நாங்கள் எவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம். ஏன்னா 16 பிள்ளைகள் அங்கிருந்து வரணும். ஸோ இதை எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு உங்களை எல்லாத்தையும் இங்கே அழைச்சிட்டு வரக்கூடிய அவங்களுக்கு ஒரு பெரிய கரகோஷத்தை கொடுக்கணும். பெற்றோருக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் அந்தந்த மாவட்டத்து முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும். ஏன்னா முதன்மை கல்வி அதிகாரிகள் அவங்க பெர்மிஷன் கொடுக்காட்டி இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில ஹெட்மிஸ்டர்ஸ் மூவ் பண்ண மாட்டாங்க. ஹெட்மிஸ்டர்ஸ் மூவ் பண்ணலன்னா டீச்சர்ஸ் மூவ் பண்ண மாட்டாங்க, பேரண்ட்ஸ் மூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இங்கே கூட்டிட்டு வந்த அத்தனை parents, teachers, chief education officers, headmasters எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்து தமிழ் திசையின் சார்பாகவும் டெட்டால் சார்பாகவும் உங்ககிட்ட நாங்கள் உரித்தாக்கி கொள்கிறோம். ஏன்னா அவங்க நேற்று என்கிட்ட பேசும்போது 10 மணி, ஆனால் காலையில் 7 மணிக்கு நாங்கள் வரணும், எந்த இடத்துல வரணும், எத்தனை மணிக்கு வரணும்னாங்க. இது எல்லாத்துக்கும் மேலாக இந்த பள்ளி இந்த இடத்துல நடக்கணும் அப்படின் போது எங்க ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகமாக இருந்து, சார் உங்க பேர் சார்? ஆங்கில ஆசிரியர், அவருக்கு ஒரு ஓ பண்ணலாமா? ஒவ்வொரு நிகழ்வையும், ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் நடக்கணும்னா ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு ஸ்டேஜ் எப்படி சார் பண்ணணும், தண்ணி எங்கே கொடுக்கணும், ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எங்கே கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்றதுல எங்களுடன் தோளோடு தோடு அவர் மட்டும் இல்லாமல் இந்த என்டையர் மேனேஜ்மெண்ட் டீமோட ஹெட் மேடம் உஷா அவர்கள், அவங்க கூட சேர்ந்து இனி 2 மேடம்ஸ் இருக்காங்க, இவங்க எல்லாருமே எங்க கூட ஒத்துழைச்சாங்க. இது எல்லாத்துக்கும் மேலாக நான் வேலை செய்யும் இந்த நிறுவனத்தின் எங்களது குழு தலைமை செயல் அதிகாரி திரு சங்கர், எங்களோட என்றும் நிலைய அறிவிப்பாளர் மற்றும் எம்சி திரு முருகேசன் அவர்கள். ஏன்னா ஒவ்வொரு இது முடிஞ்சோன்னே எப்படி ஒரு இது பண்ணீங்களோ அந்த கரகோஷங்கள் உங்களை சொல்லும். இந்த மண்டலத்தில் நடக்கிறதுக்கான ராகவ் லட்சுமணன், எல்லாருக்கும் ஒரு பலத்த கைதட்டலை கொடுத்துட்டு உங்களோட பிஸ்கெட்டுக்கும் டெட்ரா பேக்குக்கும் இடையில நான் நிற்க மாட்டேன், அது ஜங்க் ஃபுட் கிடையாது. உங்களுக்கு கொடுக்குற பிஸ்கெட்டே இன்னைக்கு வந்து ஒரு சுகாதாரம் முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு பிஸ்கெட்டும் ஒரு டெட்ரா பேக்கும் தான் கொடுக்கணுன்றது நாட்டு சர்க்கரையில் தயாரிக்கப்பட்ட ஒரு பிஸ்கெட்டை கொடுக்க போறோம் எல்லாத்துக்கும். ஸோ இதை விட ஒரு நல்ல ஒரு நிகழ்வு, மற்ற ஒரு நல்ல நிகழ்வில் உங்களுடன் இந்து தமிழ் திசை பயணிக்கும் என்று சொல்லி இப்போது நான் விடைபெறுகிறேன். மறுபடியும் ஒரு மேடையில் உங்களுடன் தொடர்பு கொள்வேன் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.